அய்யனார் தொலைக்காட்சி தொடரை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். ஐயனாரில் துணை தொடர் நாயகனுக்கு திருமணமா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். தமிழிலும் சரஸ்வதி தொடர் பிரபலமும் விஜே சங்கீதா தனது நீண்ட நாள் காதலர் அரவிந்த் ஜேசுவை கரம் பிடித்தாராம். அந்த வகையில்தான் சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் வழக்கம் போல் தமிழா நிகழ்ச்சியின் மூலம்தான் தொகுப்பாளராக நன்கு அறியப்பட்டவர்தான் விஜே சங்கீதா ஆவார். இவர் அழகு சீரியல் மூலம் தொடர்களில் நடிக்க ஆரம்பித்தாராம். இவர் கனா காணும் காலங்களில் வெப்ப தொடர் மலர் பாத்திரத்தில் நடித்திருந்தாராம். பின்னர் அத்தொடரில்தான் இருந்து விலகினாராம். இவர் சமீபத்தில் நிறைவடைந்த தமிழும் சரஸ்வதி தொடரிலும் வசு பாத்திரத்திலும் நடித்து ரசிகர்கள் மத்தியில் பிரபலமடைந்தார் இவர். அதேபோலதான் கனா காணும் காலங்கள் தொடரிலும் நடித்து மக்கள் மனதில் இடம் பிடித்தவர் நடிகர் அரவிந்த் ஜேசு. இவர் சினிமாவிலும் நடித்து வருகிறார். வெப் தொடர்கள், குறும்படங்கள் என யூடியூப்பில் நன்கு அறியப்பட்டவர் தான் இவர். தற்போது விஜய் தொலைக்காட்சியில் தொடங்கப்பட்டுள்ள புதிய தொடரான அய்யனார் துணை தொடரில் மதுமிதாவுக்கு ஜோடியாக நடித்து வருகிறாராம். இதனிடையே விஜய் சங்கீதா கனா காணும் காலங்கள் வெப் தொடரில் தன்னுடன் நடித்த நடிவின் அரவிந்தை ஜேசுவை விரைவில் திருமணம் செய்ய உள்ளதாகவும் முன்னதாகவே அறிவித்திருந்தார். இந்த நிலையில் அரவிந்த் ஜேசு சங்கீதாவுக்கு உற்றார் உறவினர்கள் முன்னணியில் திருமணம் நடைபெற்றுள்ளது. இவர்களது திருமணத்தில் சினிமா, சின்னத்திரை பிரபலங்களும் பலரும் கலந்து கொண்டனர். இவர்களின் திருமணம் தொடர்பான வீடியோ புகைப்படங்கள் இணையதளத்தில் வைரலாகி பெரும் பரவலை ஏற்படுகிறது. அரவிந்த் சங்கீதா தம்பதிக்கு அவர்களது ரசிகர்கள் தங்களது வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.